வணக்கம், big topic with Karthik Mayakumar. இப்போ எங்கே பார்த்தாலும் good bad ugly இந்த வைப்பு தான் இருக்குல்ல. இந்த நேரத்தில் பிரபல ஜோதிடர் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இருக்காங்களே, அவர்கிட்ட இந்த படம் சார்ந்தும் அஜித் சாரோட அடுத்த கட்ட விஷயங்கள் சார்ந்தும் சில விஷயங்கள் கேட்டிருந்தோம். அதுக்கு அவர் கணிச்சு நிறைய சொல்லியிருக்காருங்க. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும், இல்லாதவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஆர்டினரி கண்டென்ட்டாக கடந்து போயிடுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அல்டிமேட் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட தன்னம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மிகப்பெரிய நடிகர் அஜித் சார். கடக லக்னத்தில் கடக ராசியில் பிறந்த அஜித் சாருக்கு தற்சமயம் நடக்கக்கூடியது சுக்கிரதசை. வரக்கூடிய திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி வரைக்கும் இவருக்கு சுக்கிரதசையானது இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டூ தௌசண்ட் தேர்ட்டி டூ வரைக்கும் அஜித் சாரை அடிச்சுக்க முடியாது.
காட்டுறேன்.
வணக்கம் அன்புமிக்க நேயர்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு அல்டிமேட் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட உலகளாவிய அளவில் தமிழ் மக்களுடைய பேரன்பையும் பேராதரவையும் பெற்ற தன்னம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மிகப்பெரிய நடிகர் அஜித் சார். தனிப்பட்ட முறையில் நான் அவரை சந்திச்சிருக்கேன். அவரோட பல மணி நேரம் பேசியிருக்கேன் சின்ன வயசுலேயே. அப்போது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே தனிப்பட்ட முறையில் அவரை சந்தித்து பேசியிருக்கேன். அஜித் சாருடைய இன்னைக்கு good bad ugly படம் வருது. அஜித் சாருடைய நேரம் எப்படி இருக்கு? இப்போ தற்சமயம் அவருக்கு கடக லக்னத்தில் கடக ராசியில் பிறந்த அஜித் சாருக்கு தற்சமயம் நடக்கக்கூடியது சுக்கிரதசை. இந்த சுக்கிரதசை சரியா அவருடைய பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசியில உச்சம் பெற்று அந்த சுக்கிரன் அற்புதமான நிலைமையில சனி பகவானுடைய சாரம் உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் பெற்று சாரத்தை கொடுத்த சனி பகவான் லாபஸ்தானம் ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்காரு. இப்ப சுக்கிரதசை நடக்குது. இந்த சுக்கிரதசை பிரமாதமான ஒரு தசை. சனி புத்தி நடக்குது. சாரம் நட்சத்திர பாதத்தை கொடுத்த சனியுடைய புத்தி நடக்குது. நேரம் எடுத்தீங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷமா அவருக்கு சரியில்லை. அஷ்டம சனியினால பாதிக்கப்பட்டிருப்பார். அதாவது ரெண்டரை வருஷமா சுத்தமா பெரு பெருமளவு படமே நடிக்கல அவர். ஒரு படமும் என்னமோ தான் நடித்தார். அந்த படமும் அளவா பேசப்படலை. ஆனால் இப்போ இந்த வரக்கூடிய திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி வரைக்கும் இவருக்கு சுக்கிரதசையானது இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டூ தௌசண்ட் தேர்ட்டி டூ வரைக்கும் அஜித் சாரை அடிச்சுக்க முடியாது. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா சூரிய திசை. அதுவும் பதவிகளை, அரசியல் பதவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். கண்டிப்பாக உயர் அதாவது பெருமளவு இன்னும் பேசப்படக்கூடிய பதவிகளில் உட்காரக்கூடிய யோகம் கிடைக்கும். அஜித் சாருடைய முந்தைய படமான விடாமுயற்சி என்பது அவ்வளவு பெரிய அளவில் பேசப்படலை, ஓடலை அப்படிங்கிறதுக்கு பல காரணம் இருக்குது. முதல்ல அவர் அஷ்டம சனியில் படாத பாடுபட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோமா முடியா, அதுவே ஒரு விடாமுயற்சியாக இருந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கே அந்த டைட்டிலுக்கே சம்பந்தம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அந்த படத்தை போராட்டம் பண்ணி பல கைகள் மாறி அதை ரிலீஸ் பண்ணி அவருடைய ரோல், அந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் அவருக்கு சரியாக வரலை. இதுதான் முக்கிய காரணம். இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு அஜித் சார் விரும்புகிறாரோ இல்லையோ, அவர் பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் பெரிய அளவில் இருக்கு. கார் ரேஸில் அஜித்குமார் சார் இனிமேலும் பங்கெடுப்பார். பெரிய அளவில் எடுக்கலைனாலும் ஒரு ரெண்டு பந்தயத்தில் பங்கெடுப்பார், அதில் ஜெயிக்கவும் செய்வார். இப்போ எம்ஜிஆர் சார் மாதிரி அஜித் சாருக்கு ஏன் இவ்வளோ ரசிகர் பட்டாளம் அப்படிங்கிறத கேள்வி என்னன்னா, நான் மன்னிக்கவும், எம்ஜிஆர் என்பது ஒரு சகாப்தம், அது அதுக்கு முந்தையும் கிடையாது பிந்தையும் இருக்கவே முடியாது. அஜித் சாருக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, அதை பற்றி நம்ம பேசுவோம். அஜித் சாருக்கு ஏன் இவ்வளோ ரசிகர் பட்டாளம் அப்படின்னா, இயற்கையுடைய பிரபஞ்சத்துடைய அடிப்படை விதி என்னன்னா, நீங்கள் எதை விட்டு விலகுறீங்களோ அது உங்களை தேடி துரத்திக்கிட்டே வரும். நீங்கள் ஒன்றத்தை துரத்திட்டு போனீங்கன்னா அது விலகி ஓடும். இவர் என்னைக்கு வந்து டிட்டாச்மெண்ட், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற நிலைமையில தலைகணம் இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் செயல்பட ஆரம்பித்தாரோ அன்னிலேருந்து அவருக்கு அதிகப்படியான ரசிகர்களும் அதிகப்படியான ஃபாலோவர்ஸும் இருக்காங்க. அஜித் சாருடைய ஜாதகம் பற்றி விளக்கி சொல்லுக அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அஜித் சாருடைய ஜாதகத்தில் கடக லக்னம் கடக ராசி, ஜாதகத்தில் லக்னத்திலேயே லக்னாதிபதியுடைய ஆட்சி சந்திரன் அப்படிங்கிற போது ஒளி பிம்பம், அந்த ஒளித்தன்மையினால முக அழகும் அப்படி இருக்கக்கூடியது. அதே மாதிரி பிரகாசத்தன்மை, எங்கே போனாலும் தனித்துவமாக தெரியக்கூடியது. ஏன்னா சூரியன் அவருக்கு உச்சம் ஜீவனஸ்தானத்தில், சுக்கிரன் வந்து உச்சம் பாக்கியஸ்தானத்தில், இப்படியெல்லாம் ஜாதகத்தில் சேர்ந்து வருவதனாலேயே அஜித் சாருடைய ஜாதகம் ஒரு அரிய ஜாதகம், தன்னம்பிக்கைக்கு பாத்திரமான ஜாதகம், தன்னாலேயே தன்னையே செதுக்கி கொண்டு வரக்கூடிய ஜாதகம் என்பது எல்லாருக்குமே தெரியும். சொல்ல யாருக்குமே தெரியாத சில விஷயங்களை சொல்லணும்னா, ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் இம்பல்சிவாக இருந்திருப்பார், கொஞ்சம் எமோஷனலாக இருந்திருப்பார். அவர் அவனுடைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அவசரமாகவும் மல்டிபிள் தாட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் மைண்ட் இருக்கும் போதே அதை முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த விஷயத்தில், அதை முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த விஷயத்தில், இப்படி வந்து ஒன்லேருந்து டூ, டூலேருந்து த்ரீ, த்ரீலேருந்து ஃபோர், ஃபோர்லேருந்து ஃபைவ், இப்படி ஜம்ப் ஆகும். அந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்பவும் கூடவே ரொம்பவே எமோஷ்னலாகவும் ரொம்பவே பாண்டிங் அப்படிங்கிற மாதிரியான நேச்சரில் இருக்கக்கூடியவர் தான் அவர். வெளியில் ரகடா தெரிஞ்சாலும் கூட உள்ளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மென்மையான பஞ்சை போன்ற உள்ளம்தான் இருக்கும். யாராவது ஏதாவது சொல்லிட்டாலே ரொம்ப உள்ள எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி நிறைய விஷயத்துல மன அழுத்தம் அவருக்கு, தூக்கத்துல பிரச்சனைகளும் இருந்திருக்கும். அஜித் சாருடைய ஃபேமிலியிலேருந்து அவருடைய மகன் சினிமா துறைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு அல்லது இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். அஜித் சார் அரசியலுக்கு நேரடியாக வரக்கூடிய வாய்ப்பு என்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்கு பிறகு இருக்கு, இருக்கத்தான் செய்யுது. அரசியலுக்கு வருவாரா இல்லையா அப்படிங்கிறது அன்னைக்குள்ள கிரக சூழ்நிலையை வச்சு நம்ம சொல்ல முடியும். ஆனால் உண்மையிலேயே வந்து அவர் அரசியலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கத்தான் செய்யுது. தமிழ் சினிமாவுக்கு மட்டுமல்ல, விசுவா வசு ஆண்டு எல்லோருடைய எல்லா மொழி திரைப்படங்களுக்கும் அருமையான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கு. தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்தக்கூடியது யார் என்று நீங்க கேட்டிருக்கீங்க. ரஜினி, கமல், அஜித், விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. விஜய் சார் சினிமாவை விட்டு விலகி போறாரு. ஸோ அவர் அந்த கேம்லேயே இல்லை. ரஜினி சார் ஆல்மோஸ்ட் அந்த வெர்ஜில் இருக்காரு. கமல் சாருக்கு பெரிய அளவில் இப்போ படங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ அஜித் சார் தான் இப்போதைக்கும் திரு இந்த திரைப்பட உலகத்தில் இன்னும் ஃபியூச்சரில் அதிகப்படியான வாய்ப்புகளை பெறக்கூடிய நம்பர் ஒன் ஸ்பாட்ல இருக்கார் அப்படிங்கிறது அன்டிஃபினைட்டாக தெரியுது. இதில் Vikram, Suriya, Vikram almost verge of the career, end of the கெரியரில் தான் இருக்காரு. சூர்யா பெரிய அளவில் சமீப காலங்களில் திரைப்படங்கள் பெருசாக போல. ஆக இது ஆறு பேர்லையும் அஜித் சார் தான் நம்பர் ஒன்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஜிவி பிரகாஷுக்கு good bad ugly படத்தின் மூலியமாக மிக பெரிய அளவில் பேசப்படக்கூடிய புகழ் கிடைக்கும். இது ஒரு மைல்கல்லாக இருக்கும். அந்த அளவிற்கு அவருடைய இசை, அவருடைய நுணுக்கங்கள் எல்லாமே பேசப்படும்.
அவருக்கு இந்த உடம்புல அதிகமாக காயங்கள் இருக்கும், அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணாத இடமே உடம்புல இல்லைன்னு சொல்லலாம்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் உண்மையா சார்?
உண்மை உண்மை. நானே ரெண்டு மூணு போய் ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கேன் அவரை. பெட் ரெஸ்ட்லாம் ஒரு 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 வாரம் வந்திருக்கார். அந்த தேனாம்பேட்டையில் இருக்க அப்போலோ அங்கே நான் கூட பார்த்துருக்கேன். அப்போ இப்போ முழுக்க பாவமாக இருக்கும். அவர் இப்போ உடம்பு அசைய முடியாது, படுத்து கிடப்பார். இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட் பற்றி பேசிக்கிட்டு இருப்பார். அப்புறம் டக்குனு உங்கள் டேரக்டரை போன போடுங்கன்ட்டு பிடிச்சிருக்கு இங்கே இங்கேயும் சொல்லுவார், சாரி கேட்பார். ஒன்றும் கொஞ்சம் பத்து நாள் பொறுத்துங்க, நான் வந்துடுறேன். ஒரு டைம் கொடுப்பார், ஒரு பத்து நாள் தான் நான் வந்துடுறேன், நீங்கள் பத்து நாள் நீங்கள் நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கலாம். அப்போ சக்கரவர்த்தி சார்லாம் இது படம் பண்ணிக்கிறார். சக்கரவர்த்தி சார் கூட இருக்கார். அப்போ சொல்றார், ஒரு டென் டேஸ் நான் வந்துடுறேன், நீங்கள் இப்போ பிரேக் டவுன் போட சொல்லுங்கள் டேரக்டர் அப்படிப்பார். ஆனால் மனுஷன் படுத்து படுத்தையாக கிடக்கிறாரு, இப்போவும் நீங்கள் பத்து நாள் வந்து நீங்கள் பிரேக் டவுன் போடுங்க, ஷூட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அவர் அது ரெண்டு இது மாதிரி ரெண்டு முறை நான் பார்த்துருக்கேன். திருப்பதி திருப்பதி ஷூட்டிங் அப்போ ஒரு நாள் எப்போ டயத்துக்கு வந்துடுவார். ஒம்பது மணிக்கு வச்சுருந்தோம் சரி. இப்போ எனக்கு ஒரு எட்டு மணி போல் ஃபோன் வருது. அதான் சா சாலினி மேடம் பேசுகிறாங்க. சார் ஒரு இன்றைக்கி ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட வருவார், இல்லை இல்லை சார் லேட்டாக வருவார் அப்படின்னு. ஓகே மேடம், நமக்கு லேட்டாக நம்ம என்ன ஏன் லேட்டாக கேட்க போகிறோம் மேடம். அப்போ ரீசன் சொன்னாங்க, நைட்லாம் சாருக்கு உடம்பு வலி வந்துருச்சு, முதுகு வலி, முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணது, முதுகு வலி வந்துருச்சு, காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டு தான் ஸ்பாட்டுக்கு வரணும்.
அப்போ நான் பார்த்துட்டேன், ஐயோ இப்போ பரவாயில்ல சார் ரெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, நான் வேறு எதாவது எடுத்துக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு வந்துக்கலாம். இல்லை இல்லை சார் வந்துடுவார் அப்படின்ட்டு அவங்க என்னென்னா அவங்க சொன்னது கூட சாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க.
ஷாலினி மேடம்
ஆமாம், எதுக்கு நீ சொன்னி, அவங்க அப்செட் ஆயிடுவாங்க, ஷூட்டிங் ஸ்பாட் இதாயிரம்ட்டு அப்படின்ட்டு அவங்க சொல்லி நான் சொன்ன சொல்லிடாதீங்க வேறு சொல்கிறாங்க. பாருங்கள், அவங்க சொல்லிடல அவர் நம்ம உடம்பு சரியில்லைன்னா டேரக்டர் பிடிச்சிருக்கிறோம், ரெஸ்ட் டிஸ்டர்ப் ஆயிரும். ஆனால் இவங்க லேட்டாக வருவார், நம்ம வெயிட் பண்ணுவங்க இருக்கா, இவங்க அதை விட இவங்க இல்லை லேட்டாக வர தப்பாக போயிடுவாங்க இருக்கா, இவங்க ஆறு மணி லேட்டாக வருவார் அப்படின்னு சொல்லிவிட்டு போனாங்க. அப்போ வராரு கரெக்டாக அவர் சொன்ன மாதிரியே ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வர்றாரு. அங்கிட்டு காட்டிக்கவே இல்லை. ஆனால் நைட்டுலாம் முதுகில் துடிச்சிருக்காரு அவர். ஊசி போட்டு வர மனுஷன் அந்த பெயின் எதுவும் காட்டிக்காமல் ஒரு வாட்டி ஜாலியாக ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணிட்டார். ஒரு சில மனுஷன் அவ்வளோ வெற்றி அடைகிறாங்கன்னா சும்மா இல்லை, சும்மா தலைவலினாலே இன்றைக்கி தலைவலி நாளைக்கு ஷூட்டிங் வச்சுன்னு சொல்கிற ஆள்லாம் இருக்காங்க இப்போது.
சும்மா கிடையாது.
ஆனால் மனுஷன் முதுகு துண்டுலாம் உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணி அது வலியில் துடித்தாலும் மறுபடியும் ஊசியை போட்டு, நான் எனக்கு மைண்டில் என்ன, ஓகே இவர் உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காரு. அப்போ நான் ஒன்று கரெக்டாக தகுந்த மாதிரியே அவரை அன்றைக்கி ஷூட்டிங்கில் பார்த்து பார்த்துக்கிறது. முடிஞ்சோன்னா போங்க சார்ன்றது, சும்மா நிற்க வைக்கல. கரெக்டாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் போய் கூப்பிட்றது. அவர் மேக்ஸிமம் என்ன ஒரு ரெஸ்ட் மதியம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா எப்போ ரெண்டு மணி கிட்ட மூணு மணி ரெண்டரைக்கெலாம் கூப்பிட்றது. அப்போ அதெல்லாம் பார்த்துட்டேன், ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், அது அவர்லாம் ஷார்ட்லாம் எடுப்போம் அப்படி எடுத்து அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி பண்ணுறது. இது வந்து அவருக்கும் தெரியாது, இப்போ பேட்டி பார்த்ததுக்கு அவருக்கும் தெரியும், ஓ நம்ம ஒய்ஃப் தான் போட்டு கொடுத்துருக்குங்கிறது
ஓ, இப்போதான் சொல்றீங்களா ஒரு விஷயத்த?
இப்போதான் தெரியும்.
ஓகே. விஜயகாந்த் சார் அஜித் அவர்கள் காயங்களை பார்க்க நேரிட்டதா ஒரு சம்பவம் கேள்விப்பட்டது உண்மையா சார்?
உண்மைதான்.
அதோட விவரிக்க முடியுமா சார்?
இல்லை, இந்த நடிகர் சங்க நடிகர் சங்க கடனுக்காக வந்து சிங்கப்பூர் மலேசியாவில் நடந்த அந்த நட்சத்திர கலை விழாவுக்கு எல்லாரும் வந்தாகணும் அப்படின்னு ஒரு விஜயகாந்த் புதிய தலைவர் வந்து விஜயகாந்த் ஒரு தீர்மானம் போடுறாரு. கிட்டத்தட்ட அப்போதுலேருந்து குள்ளமணிலேருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரைக்கும் வந்து பங்கேற்கணும். எல்லாருக்கும் பாஸ்போர்ட் இல்லைன்னா கூட பாஸ்போர்ட் எடுத்து கொடுங்க, விசா நம்ம வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்ற அளவுக்கு வரும்பொழுது அப்போ நடந்த சம்பவம். அப்போ சொல்கிறாங்க அஜித்தை மறந்துட்டாங்க, ரஜினி வரமாட்டாருங்கன்றாங்க விஜயகாந்த்கிட்ட. போய் போயஸ் கார்டனில் இருக்கிற வீட்டில் நடுநாயகமாக தரையில் உட்காந்துட்டாரு விஜயகாந்த். அண்ணா ரஜினி அண்ணா நீங்கள் வந்தால் அவனண்ணே, அண்ணன் தான் கூப்பிடுவார் அவர். அவர் பதறி போய் விஜய் விஜய் எழுந்துரு விஜய் எழுந்துரு விஜய்னா, இல்லைண்ணா நீங்கள் வரீங்கன்னு சொல்லுங்கண்ணே, நீங்கள் அப்போ தானே அப்படின்னு ஒன்று. அப்புறம் ஒரு வழி இல்லாமல் நான் வரேன் விஜய் அப்படின்றாப்புல. இப்போ எல்லாம் இந்த கலவரத்தில் பார்த்தா அஜித் மிஸ்ஸிங்க. அஜித்துக்கு என்ன ஏன்னா அஜித் வரமாட்டேன்றாரு, வரல அப்படின்னு அந்த கடும் கோபத்திலேயே வந்து விஜயகாந்த் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு போகிறாரு. அந்த நிகழ்ச்சி சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. முடிஞ்ச வந்தோடனே அஜித் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பங்காக ஒரு தொகையை வந்து கொடுக்க வந்தப்போ அதை கையில் வாங்க மாட்டேன்றாரு விஜயகாந்த். வாங்க மாட்டேன்னா அந்த கோபத்துக்கு, ஏங்க ரஜினி கமலே வந்துட்டாங்க, நீங்கள் என்னங்க வரமாட்டேன்றீங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா நீங்கள் கோவப்படுறாரு. விஜயகாந்தோடைய கோபம் வந்து நியாயமான கோபம்னு அஜித்துக்கு புரியுது. அவர் வந்து வராதுக்கு வேற ஒரு காரணம்லாம் சொல்கிறாரு, இவர் ஏற்றுக்கவே மாட்டேன்றாரு. உங்கள் காசு ஒன்று வேணாங்க, அதை அதை மீறி வந்துச்சுங்க எங்களுக்கு காசு வேணாங்க, நீங்கள் சாதாரண வந்துட்ட உடனே சார் ஒரு நிமிஷம் வாங்கன்றாரு. கூப்பிட்றாரு. என்ன சார் எனக்காக ஒரு நிமிஷம் வாங்க சார்னு சொல்லிட்டு அவருடைய அந்த சட்டையை கழட்டி காமிக்கிறாரு. முதுகில் உள்ள அந்த காய தழும்புகள் ஆப்ரேஷன் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இதுவாகிறாரு. இதுதான் சார் இந்த வழியில் இருந்தால் என்னால் மீள முடியாமல் இதுவாக இருக்கிறேன், என்னுடைய இத்தனை ஆப்ரேஷன் பண்ணும்பொழுது கண்ணீர் வடிக்கிறாராம் அந்த விஜயகாந்த்.
விஜயகாந்த் சார்.
ஏன்னா ஒரு விஜயகாந்த் வந்து எமோஷ்னலான ஒரு மனிதர் வந்து அவர் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்தவர் வந்து என்னங்க என்ன இது வந்து அப்படின்னு அப்போ தான் ஒவ்வொரு விஷயமா சொல்லும்போது தலையை பிடிச்சின்னு அழ ஆரம்பிச்சுட்டு இந்த காசு கூட வேணாம், உன் நியாயமான இது எனக்கு புரியுது அப்படின்ட்டு வேணாம். ஆனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ பேரும் இவ்வளோ எதிரிங்களை சம்பாரிச்சு வச்சுருக்கீங்களே நீங்கன்ட்டு சொல்கிறாரு. உன்னை போட்டு கொடுத்தவன் தான் அதிக பேர்.
விஜயகாந்த் சார் கிட்ட.
ஆமாம், அவ்வளோ பேரும் வந்து மொத்த பேரும் நெகட்டிவாக சொல்கிறான்னா சார் அந்த நெகட்டிவ்க்குள்ளே தான் சார் நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறேன்னு.
ஆ
ஏறக்குறைய என் லைஃப் மாதிரி தான் இருக்குது உங்களுது, இதெல்லாம் தாண்டி நீங்கள் வருவீங்க, பெரிய ஆளாக வருவீங்க நீங்கள், வேணாம் அந்த மீனா இல்லை சார் இது வாங்கிக்கணுன்னு அதை வாங்கிக்கிறாரு வந்து. அப்போ தான் புரியுது அவருக்கு, ரியலைஸ் பண்ணி பார்க்குறாரு. அந்த வேதனையோடு நிறைய படங்கள்லாம் அவர் நடிச்சிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நம்ம சேனலுக்காக சொல்லணும் அப்படின்னா வந்து ஆனந்த பூங்காற்றேன்னு ஒரு படம், ரோஜா கம்மின்ஸ் காஜா மைதீன் தயாரித்த படம் அந்த படம். அதில் வந்து அஜித்து, நவரச நாயகன் கார்த்திக், மீனா இந்த படம் வந்து கமிட் ஆகி அஜித்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்து ஓகே பண்ணிடுறாங்க.
கார்த்திக், மீனா,
அப்போ ரோஜா கம்மின்ஸ் வந்து ஒரு பெரிய பட நிறுவனம். அந்த சமயத்தில் நிறைய படங்கள்லாம் சேரனை வச்சுலாம் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அசோக் நகரில் இந்த ஆஃபீஸில் எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் வந்து. அப்போ வந்து டக்குன்னு அஜித்துக்கு வந்து உடல்நிலை பாதிக்கப்படுது. இது ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் சேர்றாரு. சேர்ந்த பிறகு காஜா மைதீனுக்கு வந்து நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. சார் அவர் தான் அவர் வந்து மூணு மாதமாக வர முடியாது, அவருக்கு முதுகுத்தண்டில் பாதிப்பு, அதுக்கு ஆளால் ஒரு காரணம் சொன்னால் இவர் வட்டிக்கு வாங்கி படம் பண்ணியிருக்காரு, பயம் வருது. பயம் வந்தோடனே அஜித்தை போய் மீட் பண்ணுறாரு. சார் ஒரு ஒன் வீக் பொறுத்துங்க சார், எனக்கு ஒன்றும் இல்லை சார், ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம் பேசுகிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு தினத்தந்தியில் வந்து ஒரு பெரிய விளம்பரம் அரை பக்கத்துக்கு கொடுத்துட்றாரு. காஜா மைதீன், ரோஜா கம்மின்ஸ் காஜா மைதீன் தயாரிப்பில் நவரச நாயகன் அஜித் நடிக்கும் ஆனந்த பூங்காற்று, ஆமாம் ராஜ்கபூர் டைரக்ஷன் அந்த படம் வந்து அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்துட்றாரு.
அவர் சார் கார்த்திக், அப்புறம் மீனா, அஜித் நடிக்கும்
அந்த விளம்பரம் அப்போ வந்து அந்த விளம்பரம் தான் பெரிய ரீச்சு. நீங்கள் விளம்பரம்லாம் கொடுத்துட்டீங்க சார், எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் இது பண்ணுங்கன்னா திரும்ப வந்து அவருடைய மனசை வந்து கலைக்கிறாங்க, ப்ரொடியூசர் மனசை. அவர் டக்குன்னு என்ன பண்ணுறாரு, ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போகிறாரு, பிரசாந்தை கொண்டு வராரு. அடுத்த மூணாவது நாள் விளம்பரம் மாறுது, அஜித் இருந்த ஃபோட்டோவுக்கு பதில் பிரசாந்தோட ஃபோட்டோ வச்சு வந்து வந்துடுச்சு, டிசைன் வந்துடுச்சு.
வந்துச்சு. ஆ
டிசைன் வந்தவுடனே அஜித் ரொம்ப நொந்து போய் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து சார் உங்களுக்கு உண்மையிலே என் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா ஒரு ஃபோர் டேஸ் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் வரலன்னு நீங்கள் யா எந்த அவர் பொதுவாக சொல்லிட்டார், யாரை வச்சா வேணாலும் படம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ஒரு முடிவு சொல்லிட்டாரு. அதே போல் நாலாவது நாள் வந்து வந்துட்டார். வந்துட்ட பிறகு அதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜனுக்கு அவருக்கு விஷயம் தெரியுது. அவர் டென்ஷன் ஆகுறாரு. ஒரு ஹீரோ உள்ள நான் அந்த விளம்பரத்தை கூட முன் விளம்பரத்தை பார்க்கல, இதெல்லாம் சொல்லாமல் வந்தெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, அவருடைய லைஃப் என்ன ஆகிறதுன்னு சொல்லி. அப்போ பிரசாந்தும் வந்து பீக்கில் இருக்கார். வந்துட்ட பிறகு அந்த ஆனந்த பூங்காற்று ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இது ராஜ்கபூர் சொன்னது, ஒரு நாலு சீன் நடிப்பாராம், டக்குன்னு போய் ஒரு பெட்டில் படுத்துக்கிட்டு உடம்பை கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கிட்டு திரும்ப வந்து கேமரா முன்னாடி வந்த பிறகு பழைய அஜித்தா மாறிடுவார் அப்படின்னு.
ஆக்சுவலாக ஆப்ரேஷன் பண்ணியிருந்த டைம் அது.
ஆமாம், பண்ணியிருந்த டைம் அது. அந்த வலி வந்து தாங்க முடியாத வலியை வந்து அதையும் பொறுத்துக்கிட்டு வந்து நடிச்சு கொடுத்தாரு. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பண்ணார் வந்து. இது எல்லாம் தாண்டி அந்த ஒரு ஹீரோ தான் அஜித்.
அப்பா இவ்வளோ விஷயம் இருக்கா சார்? சொல்கிற ஒன்றே இப்படி இருக்குன்னா தோண்டி போனால் எவ்வளோ இருக்கும் போல இருக்கு. வணக்கம் Maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.